IRCTC tour பேக்கேஜஸை இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த வகையில் one of the best tour பேக்கேஜான இந்த டூர் பேக்கேஜில் 3 தென்னிந்திய மாநிலங்களுக்கு 10 நாட்களுக்கான ஒரு ஆன்மீக சுற்றுலா பேக்கேஜை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பேக்கேஜில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது, எந்த 3 மாநிலங்களுக்கான பேக்கேஜ் இது அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ராமேஸ்வரம், திருப்பதி அப்படின்னு தென்னிந்தியாவில் இருக்கிற எல்லா முக்கியமான கோவில்களுக்கும் போகக்கூடிய வகையில் Bharat Gaurav tourist train package அப்படின்னு ஒரு சுற்றுலா பேக்கேஜை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. 9 இரவுகள் 10 பகல் அப்படின்னு நவம்பர் 7ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றுலா பயணம் இருக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 3 மாநிலங்களில் இருக்கிற 5 முக்கிய நகரங்கள், அங்கே இருக்கிற கோவில்கள், சுற்றுலா தலங்களை இந்த பேக்கேஜ் மூலமாக மக்கள் பார்க்க முடியும். இந்த பாரத் கௌரவ் ரயில் திருப்பதியில் தன்னோட பயணத்தை தொடங்குது. அங்கே இருக்கிற பத்மாவதி தாயார் கோவில், பெருமாள் கோவிலில் தரிசனம் செஞ்சுட்டு அங்கிருந்து ராமேஸ்வரம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடி ராமநாத சுவாமி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து ட்ரெயின் அடுத்ததாக மதுரைக்கு போகுது. மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலில் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா கன்னியாகுமரிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கன்னியாகுமரியில் ட்ரெயின் வந்து ஹால்ட் செய்கிறாங்க. அங்கே விவேகானந்தர் நினைவு மண்டபம், காந்தி மண்டபம், அங்கே இருக்கக்கூடிய கோவில்களுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இறுதியாக கேரள மாநிலம் திருவனந்தபுரத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பத்மநாப சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் செஞ்சுட்டு கோவளம் கடற்கரைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பயணத்தில் ஆன்மீக தலங்கள் மட்டும் இல்லாமல் மற்ற சுற்றுலா தலங்களுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. பயணிகள் வந்து சௌகரியமாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெயினோட செட்டப்பும் அமைஞ்சிருக்கு. பயணிகளோட சௌகரியத்தையும் வந்து IRCTC consider பண்ணியிருக்காங்க. IRCTCயோட இந்த 10 நாட்கள் சுற்றுலா திட்டத்தில் பயணம் செய்ய 11 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஸ்லீப்பர் கிளாஸில் 18,000 ரூபாய் கட்டணமாக வசூல் செய்கிறாங்க. அதே போல் 3 AC பெட்டியில் பயணம் செய்யணும் அப்படின்னா 30,370 ரூபாயும், 2 AC வகுப்பில் பயணம் செய்ய விரும்பப்படுறவங்களுக்கு 40,240 ரூபாயும் கட்டணமாக அறிவிச்சிருக்காங்க. 5லிருந்து 11 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஸ்லீப்பர் கிளாஸில் 16,890 ரூபாயும், 3 AC பெட்டியில் 29,000மும், 2 AC பெட்டியில் 38,610 ரூபாயும் கட்டணமாக வசூல் செய்யப்படுது. இது ரயிலுக்கான போக்குவரத்து கட்டணம் மட்டும் இல்லாமல் உணவு, தங்குமிடம், உள்ளூர் போக்குவரத்து உள்ளிட்ட எல்லாத்துக்குமே சேர்த்து மொத்த கட்டணம் வசூல் செய்யப்படுது. இந்த ட்ரிப் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க IRCTC இணையதளம் வாயிலாகவும் ஆப் மூலமாகவும் பாரத் கௌரவ் திட்டத்தில் ஆன்மீக சுற்றுலா செய்கிறதுக்கு முன்பதிவு செஞ்சுக்கலாம்.